நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ என்று நம்முடைய உள்ளத்தில் உறைந்திருக்கின்ற ஈசனை இந்த மக்கள் தேடி ஓடி நாடி வாடி போகின்ற மக்கள் கோடி கோடி என்று சொல்ல வந்த சித்தர் சிவவாக்கியர் ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என்றிருந்த கோடியே என்று சொல்லுவார். இந்த சைவ சித்தாந்த தத்துவத்தை மிக அழகாக ஒரு பாடலில் சொல்லியிருப்பார் கவியரசர் Kannadasan. அந்த பாடலை தான் இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறோம். தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று பல ஆண்டு காலமாக நம்மிடையே ஒரு சிக்கல் நிலவி கொண்டிருக்கிறது. தெய்வம் இருக்கிறது என்பவர்கள் அதற்குரிய காரணங்களையும், தெய்வம் இல்லை என்று சொல்பவர்கள் அதற்குரிய காரணங்களையும் அடுக்கி காட்டுவார்கள். ஆனால் சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பது போல சித்தர்களுடைய கருத்தோ வேறு மாதிரியாக இருக்கும். தெய்வம் இருப்பது கோவிலிலும் இல்லை, குளங்களிலும் இல்லை, நாம் செய்கின்ற சம்பிரதாயங்களிலும் இல்லை. அவன் ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நானும் கடவுள்தான், நீயும் கடவுள்தான், உள்ளத்தை கலந்து நிற்கின்ற அந்த கடவுள் வாழ்கின்ற இடம் நம்முடைய மனம்தான் என்பதை மிக அழகாக சித்தர்கள் சொல்லி இருப்பார்கள். இந்த கருத்தை மிக நேர்த்தியாக கவியரசர் Kannadasan ஒரு பாடலில் வைத்திருப்பார். அந்த பாடல் இதுதான்.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே?
தெய்வம் இருப்பது எங்கே என்று முதல் வரியில் ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு அடுத்த வரியிலேயே அது இங்கே வேறு எங்கே என்று விடையையும் சொல்லியிருப்பார் கவியரசர். அப்படியானால் எல்லா மனிதர்களின் இதயமும் கடவுள் வாழ்கின்ற இடமா, தீய எண்ணம் கொண்டவர்களின் மனங்கள் கூடவா என்கின்ற ஒரு ஐயம் நமக்குள் எழுகிறது. அனுபல்லவியில் இதற்கும் விடையை சொல்லியிருப்பார் கவியரசர்.
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே.
தெளிவான தூய்மையான நினைவும் கள்ளம் கபடமற்ற திறந்த நெஞ்சம் கொண்ட உள்ளம் எதுவோ அதுவே கடவுள் வாழும் வீடு என்பார். பொன்னும் மணியும் பொருளும் அணியும் நிறைந்த செல்வச் செழிப்புடன் வாழ்கின்ற பணக்காரர்களுடைய இதயத்தில் இறைவன் இருப்பதில்லை என்கிறார் கவியரசர்.
பொன்னும் மணியும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
அப்படியானால் பணக்காரர்கள் எல்லோருமே தீயவர்கள் தானா என்கின்ற சந்தேகம் நமக்குள் எழுகிறது அல்லவா? அதற்கும் விடையை தருகிறார். எப்படி தெரியுமா?
எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
அவர்கள் பணக்காரர்களாக செல்வ செழிப்புடன் வாழ்வது மட்டும் பயனில்லை, அவர்கள் எண்ணும் எழுத்தும் கற்றறிந்த ஒரு கல்விமானாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது இறைவன் வாழ்கின்ற இடமாக இருக்கும் என்று கூறுகிறார்.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடம்பரமாகவும் பல லட்சங்கள் செலவழித்தும் செய்யப்படுகின்ற அந்த பூஜை புனஸ்காரங்களை இறைவன் விரும்புவதில்லை. தனக்கு செய்யப்படுகின்ற அலங்காரங்களையும் விலையுயர்ந்த ஆடை அணிகலன்களையும் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை.
அப்படியானால் இறைவனை எப்படித்தான் வணங்குவது? நான் கோவிலுக்கு இவ்வளவு செலவு செய்தேன், இறைவனுக்கு இவ்வளவு திருப்பணிகள் செய்தேன், ஏழை எளியவர்களுக்கு இவ்வளவு செலவு செய்தேன் என்று செருக்கோடு இறைவனை வழிபடுவது பயனில்லை என்கிறார். மனத்தை ஒருநிலையாக்கி நம்முடைய மனத்தையே அகக்கண்ணாக பார்த்து நம் உள்ளத்தில் வீற்றிருக்கின்ற இறைவனை வணங்குவதே ஆலய வழிபாடு என்கிறார் கவியரசர். உயிருள்ள மனிதனின் உள்ளத்தில் மட்டுமா கடவுள் இருக்கிறார்? அவர் இசையாக இருக்கிறார், அவர் கலையாக இருக்கின்றார், குழந்தைகளின் மழலை பேச்சில் இருக்கிறார். இப்படி இவற்றையெல்லாம் கடவுளாக யார் நம்புகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் கடவுள் இருக்கிறார் என்று மிக அழகாக தெளிவுறுத்துகிறார் கவியரசர்.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
நன்றி நிறைந்தவர் உள்ளத்தில் இருக்கிறார், நன்மை புரிபவர் உள்ளத்தில் இருக்கிறார், பழமையை நினைத்து பார்க்கின்றவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறார், பாசத்தை அளப்பவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி வந்த கவியரசர் தெய்வம் இருப்பது மனித நேயம் உடைய மனிதர்களின் உள்ளத்தில் தான் என்று மிக அழகாக அந்த பாட்டை முடித்திருப்பார்.
Deivam iruppathu enge.
ஏ பி நாகராஜனுடைய இயக்கத்தில் கே வி மகாதேவன் அவர்களுடைய தெய்வீக இசையில் கவியரசரின் பாடல் வரியில் வெண்கல குரலோன் டி எம் சவுந்தரராஜனுடைய குரலில் மிக அழகாக ஒலிக்கின்ற இந்த பாடலை தன்னுடைய நடிப்பால் உயிர் கொடுத்திருக்கின்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து பாடிய இந்த பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற உணர்வுகளை இந்த வீடியோவிட கமெண்ட் பகுதியில கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேறொரு பாடலோட சந்திக்கலாம். வணக்கம்.